Hello friends, வணக்கம். Welcome to KJ cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து டே 15ல் வந்து ரொம்பவே சூப்பரான, ரொம்ப டேஸ்டான, சிம்பிளான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் நம்ம இன்னைக்கு வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு 2 மினிட்ஸுக்குள்ளால நம்ம செய்து முடிச்சிடலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ நான் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டாட்டு என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் பயங்கர புயலும் மழையுமா இருக்குது. Fengal புயல்னால நிறைய இடத்துல பாதிப்பு. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மலை அடிவாரத்தில் உள்ள வீடுகளெல்லாம் இடிஞ்சு நிறைய பேர், நிறைய சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க எல்லாம் டெத் ஆயிட்டாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம நியூஸில் படிக்கிறோம், பார்க்குறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிப்பட்ட இடங்கள்ல வந்து இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நமக்கு வீடு வந்து டேமேஜான வீட்டில் வந்து நம்ம இருக்கிறோம்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்ச நாள் வந்து மாறி இருங்க. இப்போ வந்து மழை டைமில் வந்து காற்றெல்லாம் இருக்கிற டைமில் வந்து நிறைய ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லாம் வந்து இருக்க சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சான்ஸ் கிடச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்படி மாறி போய் இருங்க. ஏன்னா இன்கேஸ் நமக்கு வீடு இடிஞ்சு விழவோ ஏதாவது ஆச்சுன்னா கூட ரொம்ப பிரச்சனையாக போகும். அதனால வந்து கொஞ்ச நாள் அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்க கண்டிப்பாக மாறி இருங்க. உங்கள் பிள்ளைங்களெல்லாம் பத்திரமா பாருங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மழைனால நிறைய பேருக்கு ஜுரம், சளி இது மாதிரிலாம் இருக்கு. அதனால வந்து நிறைய சுக்கு காப்பியெல்லாம் போட்டு நல்லா குடிங்க. நிறைய நல்ல மிளகெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக வந்து காஃபி வச்சு குடிங்க. நல்லா துளசி கசாயம் எல்லாம் வச்சு குடிங்க. அப்படி குடிக்கும்போது கண்டிப்பாக வந்து சரியாகும். மேக்சிமம் வந்து உங்களை நீங்கள் வந்து தற்காத்து கொள்கிறது ரொம்பவே நல்லது. சரியா? ரொம்ப பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. ஏதாவது திங்ஸ் வாங்கணும்னா கூட பார்த்து கவனமாக பார்த்து போயிட்டு வாங்க. நிறைய இடத்துல பவர் கட்டெல்லாம் இருக்குது இப்போ. அது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா வந்து கரண்ட் வந்து மழை டைமில், காற்று டைம்ல எல்லாம் கரண்ட் இருந்துகிட்டே இருந்ததுன்னா எங்கேயா லைன் கம்பியெல்லாம் இருந்து விழுந்து பெரிய பிரச்சனை ஆகும். அதனால தான் அவங்க வந்து கரண்டையும் ஸ்டாப் பண்ணி போடுவாங்க. நிறைய பேருக்கு தண்ணி, கரண்டு இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் எல்லாம் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அவங்களுக்காக நம்ம prayer பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து சமைப்போமா? ஒரு சூப்பரான ஒரு நல்ல சமையல். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. சரியா? இப்போ நம்ம சமைப்போம். வாங்க சமையல் பண்ண போகலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்னைக்கு டே 15. இன்னைக்கு வந்து சூப்பரான சிம்பிளான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கு பாருங்கள், 5 எக் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நாட்டுக்கோழி முட்டை, எங்கள் அம்மா வீட்டை தந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சப்பாத்தி பாருங்களா, ரெடிமேட் சப்பாத்தி இருக்குது. அவ்வளோதான். அப்புறம் வந்து பெப்பர், சால்ட், இவ்வளோதான் இதுக்கு பொருள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எக்கை வந்து இதில் அடிச்சு ஊற்றிடலாம்.
இப்போ இதில் பெப்பர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மாதிரி பெப்பர். அப்புறம் வந்து கொஞ்சமாக பாருங்கள் இந்த அளவுக்கு சால்ட்டு. சால்ட்டு அதிகப்பட்டுறக்கூடாது, ஏன்னா சப்பாத்திலையும் சால்ட் இருக்கும். அதனால் கம்மியாக போட்டால் போதும். அடித்து கலக்கிடலாம். இது வந்து மஞ்சக்கரு எல்லாமே வந்து நல்லா கலங்கணும். இந்த நம்ம போட்டிருக்க சால்ட்டு, பெப்பர் இது எல்லாமே வந்து நல்லா கலங்கணும். பால் வந்து நல்லா கொதிச்சுட்டு இதில் வந்து சீனி எல்லாம் போடல. சீனியை போட்டுட்டு அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். என்னென்னா எல்லாம் கலந்து வச்சாச்சுன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கேட்பாங்க. கலந்து வச்சாச்சுன்னா கஷ்டம். அதனால் பால் காய்ச்சி வச்சாச்சுன்னா அவங்க வரும்போது கலந்து கொடுத்துடலாம். சீனி போட்டுருவோம். அதே போல் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சீனி டப்பாயில் வைப்போம்ல, அந்த நேரம் எறும்பு வரும். சின்ன நெய் எறும்புன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த கடிக்கும்ல அந்த சின்ன எறும்பு வரும். இந்த சீனி டப்பாயில் நிறைய எறும்பு உங்களுக்கு வந்துன்னா கொஞ்சம் கிராம்பு போட்டு வைங்க, கண்டிப்பாக எறும்பு வராது. அதே மாதிரி எறும்பு வார இடங்கள்லையும் எழு போல் கிராம்பு போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வராது. நானும் பாருங்களேன் சீனி டப்பாய்க்குள்ளே கிராம்பு போட்டு வச்சுருக்கேன். பால் காய்க்கும் போதெல்லாம் கிராம்பு போட்டு அந்த ஸ்மெல்லு வேறு வித்தியாசமாக இருக்கும். அதை எடுத்துட்டு தான் சீனியை போடணும். இனி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்வோம். பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சாச்சுன்னா வேலை காலையில் உள்ள வேலை முடிஞ்சிடும். அப்படியே
இப்படி பார்த்துடுங்க, ஒரு அணில் வந்து இதில் வந்து கூடு வச்சுருக்கு. ஆக்சுவலி அதுக்குள்ளே அணில் இருக்குது. நான் இன்னைக்கு காலையில் தான் பார்த்தேன், அணில் குட்டி இருக்குன்னு நினைக்கேன். நான் எப்படி உள்ளே போய் பார்க்குறதுன்னு தெரியல. பாவம் டிஸ்டர்ப் பண்ணாண்டா, கொஞ்சம் வளரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நமக்கு அணில் உள்ளே இருக்கான்னு பாருங்கள். முன்னாலே இந்த கூடு இருக்குது. நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம் பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளால ஒரு சின்ன ஹோல் எடுத்திருக்காங்க. அது வழியாக தான் வீட்டுக்குள்ளால வரும், கிச்சனுக்குள்ளால. இது வந்து வெளியில தான் வச்சுருக்கு. இதில் வந்து ஹோல் வழியாட்டு கிச்சனுக்குள்ளால வந்து தக்காளி பழம் ஏதாவது உள்ளே இருந்துச்சுன்னா, ஃப்ரூட்ஸ் இருந்துச்சுன்னா சாப்பிட்டோம். பெரிய அணில். அணில் கூடு வெளிப்பக்கம் பாருங்கள், வெளியிலேருந்து எடுக்கிறேன். அது எப்படி வச்சுருக்கு பாருங்கள் கூடு. அணில் இப்போ வந்து வெளியில் வந்து நான் காட்டி தரேன் வந்தேன்னா. இப்போ நான் வந்தோடனே டக்குன்னு ஓடிட்டு பெரிய அணில்.
இப்படி ஒரு தோசை கல்லை வச்சாச்சு. இதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம் நம்ம.
இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து கலக்கி வச்சுருக்கோம்ல எக்கு, அதை ஊற்றலாம். கொஞ்சமாக தான் ஊற்றணும். பாருங்கள், இதை அப்படியே நம்ம வந்து இப்படி விட்டுடலாம். பார்த்தீங்களா, சூப்பராக பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நம்ம அந்த சப்பாத்தி ரெடிமேட் சப்பாத்தி வாங்கினோம்ல, அதை வச்சிடலாம். அப்படியே சூப்பராக வச்சாச்சா. இதுக்கு மேலேயுமா கொஞ்சமாக எக் ஊற்றலாம். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இது வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இது மாதிரி நீங்கள் வந்து செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் போகிற பிள்ளைங்க, காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க, ஏன் வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட இது மாதிரி ஈஸியாக செய்து எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவே சிம்பிளான ஒரு Morning breakfast. ரெடிமேட் சப்பாத்தி நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் சூப்பராக அவங்களுக்கு வேலை முடியும். இதை அப்படியே நம்ம இலக்கிடலாம். இனி பார்த்தீங்களா, அப்படியே இலக்கிட்டாச்சா, இப்படி மறைச்சி போட்டாச்சா. இதுவும் சூப்பராக வேகட்டும். இது சைடில் ஏன் இப்படி ஒட்டி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு ஆயில் எல்லாம் அந்த இடத்துல வரல பார்த்தீங்களா, அதனால தான் நமக்கு அப்படி இருக்குது. அது பிரச்சனை கிடையாது, அது வாஷ் பண்ணும்போதெல்லாம் போகும். சரியா, இவ்வளவுதான். இதே மாதிரி நமக்கு வந்து வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேர் கணக்கு பண்ணி நம்ம வந்து வீட்டிலேயும் செய்து சாப்பிட்றலாம். சரியா, இதை வந்து இனி என்ன பண்ணணும்னா இப்படியே ரோல் பண்ணணும். பாருங்க, இதை அப்படியே வந்து ரோல் பண்ணியாச்சா. ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் நினைப்பீங்க இதை எப்படி நம்ம டிஃபன் பாக்ஸில் வைக்கிறது அப்படின்னு. கவலையே வேண்டாம். இதை ஸ்பூன் வச்சு இப்படி ஒரு, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று பண்ணியாச்சா. அப்படியே நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. சூப்பராக ஒவ்வொரு பீஸாக எடுத்து நம்ம வந்து சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியான ஒரு Morning breakfast. சரியா, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். சரியா.
Morning breakfast நமக்கு வந்து ரெடி ஆயிட்டு. இன்னைக்கு டே 15ல் வந்து சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சப்பாத்தியும் முட்டையும் வச்சு அழகாக ரோல் பண்ண ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. குட்டி பசங்களுக்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம ஈஸியாக வந்து செய்து கொடுத்துட்றலாம். இதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது கொடுத்துடுங்க. கண்டிப்பாக எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தான் வருவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டானது. இப்போ நான் இதை வந்து சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரெடிமேட் சப்பாத்தி இல்லைன்னா நம்மளே வீட்டில் சப்பாத்தி செய்துட்டு இது மாதிரி எக்கு கலந்துட்டு நம்ம வந்து செய்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு ஈஸியாக வேலை முடியணும்னா ரெடிமேட் சப்பாத்தி வாங்கி செய்து இந்த மாதிரி செய்யலாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இது வந்து காஃபி. இதுதான் இன்னைக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. சரியா? எல்லாமே வந்து ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்துட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக தான் பண்ணுறேன். இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சரியா? எல்லாருமே இருக்கிற இடங்களே சேஃபாக இருங்க, ப்ரேயர் பண்ணுங்க. நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய காரியங்களுக்காக, நம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களுக்காக, நம்முடைய ஹெல்த்துக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணணும். என்ன நோயினே சொல்ல முடியாத அளவுக்கெல்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் கூட இப்போ வந்து உருவாகிட்டே தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஏஜுக்கு மேலே வந்து அடிக்கடி போய் செக் பண்ணுங்க, உங்கள் பாடி செக்கப் பண்ணுங்க. ஒரு 40 இயர்ஸ் ஆயிடுச்சுனாலே நம்ம அடிக்கடி ஹாஸ்பிட்டல் ஒரு 6 மந்த்துக்கு ஒருக்காவது ஃபுல் பாடி வந்து செக்கப் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. எல்லாருமே வந்து நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். உலக மக்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ஏழை எளிய மக்களுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். குறிப்பாக வந்து யங்கஸ்ட்டுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ண நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய யங்கஸ்ட் பிள்ளைங்க வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, கஞ்சா, புகையிலை, இது மாதிரி மோசமான பழக்கங்களுக்கு அடிமையாகி வீட்டுக்கும் தெரியாது, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளாலே ஒரு குறுகிய வட்டம் வச்சுட்டு நிறைய தப்பு பண்ணுவாங்க. அம்மா அப்பா வந்து உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்கங்கிறத நீங்கள் வந்து நினச்சி பார்க்கணும். அப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ண வேண்டியது நம்ம கடமையாக இருக்குது. படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்காகவும் நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். குடும்பத்தில் வந்து நிறைய ஃபேமிலியில் இல்லீகல் கான்டாக்ட்னால வந்து நிறைய குடும்பங்களில் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அவங்களுக்காகவும் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். எல்லா பிரச்சனையும் மாறி ஆண்டவர் அமைத்த குடும்பத்துக்குள்ளே சந்தோஷமாக அவங்க ஒற்றுமையாக இருக்க நம்ம வந்து ப்ரேயர் பண்ணலாம். சரியா? இன்னைக்கு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நாளைக்கு வந்து வேற சூப்பரான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, take care friends, God bless you all, bye bye.